பிறந்த நாளை மறந்து பொதுமக்களுக்கு சேவை செய்து வரும் பெண் டாக்டர். சக பணியாளர்கள் மற்றும் செவிலியர்கள் கேக் வெட்டி கொண்டாட்டம். karur கஸ்தூரிபாய் தாய்சேய் நல மையத்தில் கடந்த ஜனவரி மாதம் முதல் தடுப்பூசி செலுத்தும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆரம்பத்தில் அங்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டு வந்த நிலையில் கூட்டம் அதிக அளவில் வருவதால் அவற்றை தடுக்கும் விதமாக அருகில் உள்ள karur நகராட்சி பசுபதீஸ்வரா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தடுப்பூசி செலுத்தும் முகாம் தொடர்ந்து இருபது நாட்களுக்கும் மேலாக நடைபெற்று வருகின்றது. இதில் மருத்துவராக பணியாற்றி வருபவர் திவ்யா. இளம் மருத்துவரான இவர் காலை ஆறு முப்பது மணிக்கு பணிக்கு வரும் அவர் கூட்டமாக வரும் பொதுமக்களை வரிசையில் ஒழுங்குபடுத்துவது, முதலில் அவர்கள் கேட்கும் சந்தேகங்களுக்கு பதிலளிப்பது, தடுப்பூசியின் நன்மை குறித்து எடுத்துரைத்து தனது தலைமையிலான குழுவினருடன் தடுப்பூசியை செலுத்தி வருகின்றார். நாளொன்றுக்கு இருநூறு டோஸ்கள் முதல் ஆயிரத்தி நானூறு டோஸ்கள் வரை செலுத்தப்பட்ட நிலையிலும் கடைசி நபர்களுக்கு வரை நின்று பணிகளை செய்து வரும் மருத்துவர் திவ்யாவிற்கு இன்று பிறந்தநாள் என்பதை உணர்ந்த சக மருத்துவ பணியாளர்களும் தன்னார்வலர்களும் காவலர்களும் போலீஸ் பாய்ஸ் ஆகியோர் ஒன்றிணைந்து அவருடன் கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். தனக்கு இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் என்பது மறக்க முடியாத பிறந்தநாளாக அமைந்துவிட்டது என்றார். பொதுமக்கள் யாரும் இல்லாத நிலையில் மருத்துவ முகாமில் இருந்த மருத்துவ பணியாளர் குழுவினர் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கேக் உண்டு மகிழ்ந்தனர்.